வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரிஜினல் நாட்டு அத்திப்பழம் மரத்தை தான் பார்க்க போகிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அத்திப்பழம் நல்லா சொடு சொடு காய்ச்சிருக்குது, இன்னும் பழுக்கலை. சரி வாங்க இப்போ அந்த மரம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ம பழம் பார்த்தீங்கன்னா அத்திப்பழம் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம், அந்த மரத்தையும் காட்டுறேன். இதுதான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த மரம். காய் பாருங்க, கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குது பாருங்க. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. காய் அதான் இருக்குது பாருங்க. இதுதான் நாட்டு அத்திப்பழம். இதுதான் காய் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக பிடிச்சிருக்குது. அதை நல்லா அப்புறம் காட்டுறேன் பாருங்க. அதோ அங்கே பிடிச்சிருக்குது. அப்படியே போனோம்னா அங்கேயும் பிடிச்சிருக்குது பாருங்க. அந்த வாயிலையும் நிறைய பிடிச்சிருக்குது. இது இன்னும் பழுக்கலை. பழுத்ததுன்னா இந்த பழம் வந்து மஞ்சள் கலரில் ஆகும். அத்திப்பழம் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. பாருங்க அங்கே பிடிச்சிருக்குது பாருங்க. இது வந்து நாட்டு அத்திப்பழம். காய் பாருங்க எத்தனை கொத்து கொத்தாக பிடிச்சிருக்குது பாருங்க. அனைத்து வாதிலையும் காய் பிடிச்சிருக்கு. இது பாருங்க கிட்டையே இருக்குது பாருங்க. ஆனால் அத்திப்பழம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த தண்டில் தான் பிடிக்கும். இன்னும் இது காய் பார்த்தீங்கன்னா பெருசாக இப்போ தான் பிஞ்சு. அத்திப்பழம் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
அப்புறம் வாங்க, பக்கத்துலேயே இடி உளுந்த சுனை இருக்குது. அதில் தாமரை பூன்னு சொல்ல முடியாது, அதாவது அல்லிப்பூவும் அதில் இருக்குது. சரி வாங்க இப்போ அதை பார்க்கலாம். இதுதான் பாருங்கள் அந்த இடி. பிற்காலத்தில் அதை முந்தி ஒரு காலத்தில் இடி விழுந்ததாக சொல்லப்படும் இடம். ஃபுல்லாக பாருங்கள் தண்ணி நிற்கிது. இது எவ்வளோ ஆழம்னே சொல்ல முடியாது. எந்த வேடைக்கும் இது பார்த்திங்கன்னா தண்ணியே போகாது, அப்படியே இருக்குது. இதில் பாருங்க அல்லி மலர் மலர்ந்துருக்குது பாருங்க. வழுக்கு ஏமாந்தோம்னா உள்ளே விழுந்துடணும். நீச்சல் தெரியறதுனால பிரச்சனை இல்லை. இதோ பாருங்கள் அல்லி மலரை பாருங்கள். இப்படி உளுந்து பார்த்திங்கன்னா அந்த நேரம் தான் ஆழம் கீழே போகிறது. இடி வந்து இப்படி உளுந்துருக்குது. அந்த நேரம் தண்ணி கீழே போகும். ஒரு சமயத்தில் பார்த்திங்கன்னா அந்த நேரம் கொஞ்சம் வற்றி இருக்கிறது பார்த்திங்கன்னா கீழே தண்ணி போகும், ஆழமாக இருக்குது கீழே. இது பார்த்திங்கன்னா மூலிகை. இது பார்த்திங்கன்னா கருநொச்சி நொச்சியிலேயே பாருங்க. இது மூலிகை குணம் கொண்ட கருநொச்சி. இது இதுக்கு பக்கத்தில் தான் இந்த இடி விழுந்த சுனை இருக்கிறது. அந்த நேரம் இடி விழுந்த சுனை. இதுலேயும் லைட்டாக தண்ணி வருது. இதுலேயும் இந்த சந்தில் உள்ள போக மாட்டிருக்கு.